தேன்மொழி அத்தியாயம் ஒன்று. சிவபுரம். அவள் மொழியில் தேன் இருக்கும் என்று அவளுக்கு பெயர் வைத்தார்களா, அல்லது தேனில் குழைந்த மொழியா அவள் என்று பார்ப்போரை குழப்புபவள் தேன்மொழி. அந்த ஊருக்கே தேன்மொழிதான் இளவரசி. மறக்கவே முடியாத பதினெட்டு வயதை போன மாதம்தான் நிறைவு செய்தாள். அவள் ஒன்றுமே செய்யாமல் இருந்திருந்தாலும் அது நிறைவு பெற்றிருக்கும் என்று புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டாம். அந்த ஊர் சிவபுரம். சிவபுரம் என்றாலே இந்த கதை நடக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டத்தில் கூட செல்வசேகரன் தான் ராஜா. சட்டப்படி ராஜா இல்லை என்றாலும் ஊரில் அவரை மீற ஆள் இல்லை. எழுதப்படாத விதி என்பது போல முடிசூடாத மன்னன். ஊரின் எந்த பிரச்சனையும் அவரை கேட்டு அவர் அனுமதியுடன் தான் முடிவெடுக்கப்படும். இவ்வளவும் சொன்ன பிறகு அவர்தான் சிவபுரத்தில் பெரிய பணக்காரர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள அதிகம் சிரமப்பட தேவையில்லை. சிவபுரம் ஒரு கிராமமும் அல்லாத நகரமும் அல்லாத நடுத்தர ஊர். அங்கே பள்ளி படிப்பு முடிக்க வசதி இருந்தது. அதற்கு மேல் படிக்க வேண்டுமெனில் அருகில் உள்ள பெரிய நகரமான நாமக்கல்லுக்குத்தான் போக வேண்டும். இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். ஆனால் அசாதாரண விஷயம் என்னவென்றால் சிவபுரத்தில் உள்ள அத்தனை பேரும் ஹிந்துக்கள். என்னதான் கதையா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா என்று வடிவேலு மாதிரி நினைக்காதீர்கள். அந்த ஊரில் எழுநூத்தி ஐம்பது குடும்பங்கள், அத்தனையும் ஹிந்து குடும்பங்கள் தான். சட்டப்படி மற்ற மதத்துக்காரர்கள் ஊருக்குள் வரலாம், அந்த ஊரில் நிலம் வாங்கலாம், அழகாக ஒரு மாடி வீடு கட்டி கூட குடியேறலாம். ஆனால் அவருடன் யாரும் பேச மாட்டார்கள். அந்த ஊர் கடைகளில் எதுவும் தரமாட்டார்கள். செல்வசேகரனின் கட்டுப்பாடு அப்படி. அரசாங்கம் தலையிட்டாலும் பிரயோஜனமில்லை. செல்வசேகரன் பேச்சை ஊர் மொத்தமும் கேட்கும். ஆமா, சட்டப்படி இங்க யார் வேணாலும் குடியிருக்கலாம். ஆனா ஒரு தனிப்பட்ட மனிதன் அப்படி குடியிருப்பவரிடம் பேசியே தீர வேண்டும், அவரிடம் வியாபாரம் செய்தே தீர வேண்டும் என்று எங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்பார் செல்வசேகரன். கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே நிலம் வாங்கிய கிறிஸ்தவர்கள் கூட ஊரை விட்டே போய்விட்டார்கள். அந்த ஊர் கட்டுப்பாட்டை மீறி அந்த ஊர் இந்துக்கள் கிறிஸ்தவர்களுக்கு நிலத்தை எப்படி விற்றார்கள், விற்றவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அப்படி செய்தவர்கள் தேடி கண்டுபிடிக்கப்பட்டு அந்த ஊரிலேயே நிரந்தரமாக உறங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அராஜகம்தான்.
ஆனால் அதை ஒரு தனி மனிதன் செய்திருந்தால் அரசாங்கம் கொதித்திருக்கும். செய்தது மொத்த சிவபுரம் என்பதால் அத்தனை பேரையும் தண்டிக்க முடியாது. ஆனால் இவர்களின் பின்னால் இவர்களை ஒருங்கிணைப்பவர் நமது கதையின் ஹீரோயினி தேன்மொழியின் தந்தை செல்வசேகரன். அந்த ஊரில் புராதன சிவன் கோயில் வரலாறு, சிவபுரம் பெயர் காரணம் போன்ற விஷயங்களை விட்டுவிட்டால் சிவபுரத்தில் உயர்நிலை பள்ளி உள்ளது. அதில் முதல் மதிப்பெண் பெற்றவள் தேன்மொழிதான் அப்படின்னு புழுகினா உங்களுக்கு தெளிவா போகுது. அதெல்லாம் இல்லை, அவள் சுமார் ரக மாணவி. ஆனால் அதற்கு மேல் படிக்க அங்கே கல்லூரி கிடையாது. இவ படிச்சு என்ன பண்ண போறா? நமக்கு இருக்கிற சொத்தை கவனிக்க இந்த படி போதும். ஒரு ரெண்டு வருஷம் வீட்டில் ஜாலியாக இருக்கட்டும், அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். காலப்பட்டி சிவராஜனோட மகன் பெரிய படி படிச்சு முடிச்சிட்டானா அவங்க அப்பா நம்ம கூட சம்பந்தம் வச்சுக்க ரொம்ப ஆசைப்படுறாரு. நீளமாக பேசி முடித்தார் செல்வசேகரன். நாற்பத்தொன்பது வயதில் முடி எதுவும் கொட்டாமல் இளமையாக இருந்தார். என்னதான் இருந்தாலும் படிப்பு மாதிரி வராதுங்களே, பணிவோடு சொன்னாள் செண்பகம், அவரது மனைவி. அதெல்லாம் ஒண்ணு வேணாம். செல்வசேகரம் கொஞ்சம் குரலை உயர்த்த, அப்பா நான் கம்ப்யூட்டர்லாம் படிச்சா உங்களுக்கும் பெருமை தானப்பா என்று இந்த கதையின் அவருடைய முதல் வசனத்தை பேசினாள் தேன்மொழி. என்னதான் கிராமமாக இருந்தாலும் கொஞ்சம் விவரம் தெரிந்தவள் தேன்மொழி. காரணம், இருபத்தொன்பது வயதான மாலதி நாமக்கல் அரசு கலைக்கல்லூரியில் அலுவலகத்தில் எழுத்தர் பணி. வயது வித்தியாசம் பாராமல் ஜாலியாக பேசுவாள் மாலதி. தேன்மொழியும் பள்ளி முடிந்ததும் வீட்டுக்கு வந்து காஃபி குடித்துவிட்டு ஆறு மணிக்கு மாலதியின் வீட்டுக்கு போனால் இரவு ஒன்பது மணிக்கு மாலதியே தன் ஸ்கூட்டரில் கொண்டு வந்து விடும் வரை அங்கேதான் இருப்பாள். மாலதி இருபத்தி ஏழு வயதில் திருமணமாகி இருபத்தி ஏழரை வயதில் கணவனை இழந்தவள். வீட்டில் அம்மாவுடன் வசிக்கிறாள். அரசு வேலை கிடைத்து விட்டதால் சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. வேணாம், சற்று குரலுயர்த்தி கத்தினார் செல்வசேகரன். போங்கப்பா என்று கோபித்து கொண்டு வேகமாக தன் அறைக்கு சென்றாள் தேன்மொழி. அடுத்த நாள் மாலதி வந்து செல்வசேகரனிடம் பேசியது, அவர் மறுத்தது, கடைசியாக வேண்டா வெறுப்பாக ஒப்புக்கொண்டது, சரி அவ உன் காலேஜில் படிக்கட்டும், எப்பவும் அவ உன் பார்வையில் தான் இருக்கணும் போன்ற நிபந்தனைகளோடு என்ற விஷயங்களை சொல்ல எனக்கும் ஆசைதான். ஆனால் ஏற்கனவே இது பெரிய கதை, கிட்டத்தட்ட இரநூறு அத்தியாயம் போகும். எனவே அப்பாவையும் மகளையும் கல்லூரிக்கு கூட்டிக் கொண்டு போய் கல்லூரி அட்மிஷன் முடியும் வரை அவர்களுடன் இருந்தாள் மாலதி. நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணா, பஸ்ஸில் என் கூடவே தேன்மொழியை கூப்பிட்டு வரேன். சாயந்தரம் நானே அவளை அவங்க வீட்டில் விட்டுறேன். எப்பவும் என் கண்ட்ரோலில் தான் இருப்பா தேன்மொழி. செல்வசேகரன் ஓரளவு திருப்தியாகி தலையசைக்க, தேன்மொழியோ இந்த பிஎஸ்சி மேக்ஸ் சீட் கிடைத்ததை ஐஏஎஸ் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றதை போல உணர்ந்தாள். முதன் முதலில் கல்லூரிக்கு போகப் போகிறோம் என்ற சந்தோஷமே தேன்மொழியை அன்று இரவு தூங்க விடவில்லை. ஆனால் அந்த கல்லூரியில் என்ன சம்பவங்கள் நடக்கப் போகின்றன, அதனால் அவள் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்பதெல்லாம் அவளுக்கு அப்போது எதுவுமே தெரிந்திருக்கவில்லை. தொடரும்.